வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழக வரலாறும் பண்பாடும் அப்படின்ற மிகப்பெரிய தலைப்பில் நிறைய வீடியோக்கள் நம்ம போட்டுட்ருக்கோம். அதில் இன்றைக்கி பார்க்க போகிறது பழைய கற்காலம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த காலகட்டத்தில் என்னெல்லாம் நடந்தது, எப்படிப்பட்ட மாற்றங்கள்லாம் தமிழக வரலாற்றில் நடந்தது, உலகம் முழுக்க ஏற்பட்ட மாற்றங்களில் தமிழக வரலாற்றிலும் பண்பாட்டிலும் ஏற்பட்ட தாக்கங்கள் என்னென்னன்றதை விரிவாக நாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பழைய கற்காலம் என்கிற இந்த காணொலிக்கு முன்னாடி தொல் தமிழர் என்கிற ஒரு காணொலி நம்ம போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குற, மறக்காமல் போய் பாருங்கள். அதில் என்ன சொல்லியிருப்போம்னா, இந்த உலகம் எப்படி தோன்றுச்சு, அதில் உயிரினங்கள்லாம் எப்படி தோன்றியது, குறிப்பாக மனிதனம் எப்படி தோன்றியது அப்படின்றத பற்றி விரிவாக வந்து பேசியிருப்போம். நாம் இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எந்த தமிழக பகுதிகளில் நம்முடைய தொல் பழங்கால தமிழர்கள் எப்படி தோன்றி என்ன மாதிரி வளர்ச்சி அடைஞ்சாங்க, எப்படி சாப்பிட்டாங்க, என்ன மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை முறை இருந்தது அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப விரிவாக வந்து ஒரு காணொலி கொடுத்துருப்போம். அதையும் நீங்கள் மறக்காமல் பார்த்துருங்க. இப்போ நம்ம நம்முடைய பழைய கற்காலம் என்கிற காணொலிக்குள்ளே போகலாம் வாங்க. பழைய கற்காலம் அப்படின்னா என்ன அப்படின்ற ஒரு கேள்வி எழும்போது அதற்கு பலர் வந்து பலவிதமான விளக்கங்களை கொடுக்குறாங்க. பொதுவாக சொல்லக்கூடிய விளக்கம் என்னென்னா, அதாவது தொல் பழங்காலத்தில் உணவை தேடி அலைந்த மனிதன் வந்து விலங்குகளை வேட்டையாடுறதுக்காகவும் அதை உண்பதற்காகவும் கல்லாலான கருவிகளை வந்து நிறைய உருவாக்கி அதை வந்து பயன்படுத்தியிருக்கான். இது வந்து ஒரு நாளில் உருவானதெல்லாம் கிடையாது. நாம் சொல்லக்கூடிய வரலாற்று நிகழ்வுகள் எல்லாமே வந்து பல ஆண்டுகளாக, பல நூறாண்டுகள் இருக்கலாம், பல லட்சம் ஆண்டுகள், பல கோடி ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்த அந்த வளர்ச்சி நிலையில் தான் வந்து இதெல்லாமே உருவாகிருக்கு. அதனால் ஒரு நாளில் உருவானதுன்னு நினச்சிக்காதீங்க. இப்படிப்பட்ட அந்த கருவிகளை செய்கிறதுக்கு கற்களை அந்த காலத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. அப்படி கற்களை பதப்படுத்தாத கற்களை, அதாவது சீரமைக்காத, பட்டை தீட்டாத கல் எப்படி இருக்கோ அதை அப்படியே வந்து பயன்படுத்தக்கூடிய அந்த காலகட்ட பகுதியை தான் வந்து பழைய கற்காலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இது வந்து எந்த நூற்றாண்டு, எவ்வளோ ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கும், ஒரு தோராயமாக சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலகட்டமாக இந்த பழைய கற்காலங்க அந்த காலகட்டத்தை நாம் சொல்லலாம். இதற்கான சான்றுகள் இருக்கா? நீங்கள் சும்மா போகிற போக்கில் சொல்லிட்டு போயிடாதீங்க அப்படின்லாம் நீங்கள் கேட்குறது தெரியுது. நிச்சயமாக அதற்கான சான்றுகள் நிறைய வந்து அகழ்வாய்வுகள் மூலமாக நமக்கு கிடைச்சிருக்கு. தமிழக அரசாங்கம் மட்டும் இல்லாமல் இந்திய அரசாங்கம் நிறைய இடங்களில் அகழ்வாய்வுகளை பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வந்து சிந்து சமவெளி தொடங்கி இங்கே நம்முடைய தமிழகத்தில் அரிக்கமேடு, கீழடி, ஆதிச்சநல்லூர், இது மட்டும் இல்லாமல் இன்னும் அத்திரப்பாக்கம், குடியம், இந்த மாதிரி நிறைய இடங்களில் நடந்த அகழ்வாய்வுகள், ஆராய்ச்சிகள், கண்டுபிடிப்புகள் மூலமாக நிச்சயமாக நம்ம இந்த தொல் பழங்காலம் அப்படின்றது பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலகட்டத்தை சார்ந்தது அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்ளலாம். இந்த கற்காலம் அப்படின்றது குறிப்பாக அந்த கிமு கிபி அந்த மாதிரி இதில் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து சொல்லலாம். சுமார் கிமு பதினைந்து லட்சம் ஆண்டுகள் தொடங்கி கிமு ஆயிரம் வரைக்கும் இந்த கற்காலத்தை வந்து சொல்லலாம். இந்த காலகட்டங்கள் தான் வந்து தொல்லியல் ஆய்வாளர் கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதில் குறிப்பாக வந்து நூற்றி முப்பது ஆண்டுகள் வரைக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் நிகழ்ந்த ஆண்டுகளாக வந்து சொல்கிறாங்க. எல்லாமே அகழ்வாய்வுகள் மூலமாக கிடைச்ச தரவுகளை வச்சுக்கிட்டு சொல்கிறாங்க. சரி, இந்த பழைய கற்காலத்தில் மனிதர்கள் வாழத் தொடங்கிய காலகட்டத்தில் எப்படி இந்த உலகம் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், உலகத்தினுடைய நடுப்பகுதியாக இருந்த குமரி கண்டத்தில் தான் வந்து உயிர்கள் தோன்றியது அப்படின்ட்டு. குறிப்பாக பார்த்திங்கன்னா அப்போது உள் உலகம் முழுக்க கடல் பகுதியாக இருந்தது. நீல பச்சை பாசி அப்படின்ற அந்த தாவரம் தான் முத முதல்ல உருவாச்சுன்னு சொல்கிறாங்க பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் தான் அந்த நீரில் இருந்த அந்த செடியை நிலத்துக்கு பரவி அதற்கு பிறகு ஏற்பட்ட பல ரசாயன மாற்றங்களுக்கு பிறகு அதிலிருந்து உயிரினங்கள்லாம் தோன்றி படிப்படியாக வளர்ந்து அதே நேரத்தில் வந்து ஓசோன் படலமும் வந்து உருவாகி இன்னும் பல உயிர்கள் தோன்றுவதற்கு இடம் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் ரீதியாக பல அறிஞர்கள் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த வளர்ச்சி நிலையை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே வந்தோம்னா கிட்டத்தட்ட ஏழரை கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் வந்து இந்த லெமூர் என்கிற குரங்கினம், அதாவது நம்முடைய மூதாதையர்கள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த குரங்கினத்தின் ஒரு பகுதி, அதாவது ஒரு இனம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவுன்னு சொல்லலாம், அந்த லெமூர் குரங்கினம் உருவாச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனுடைய பரிணாம வளர்ச்சியினுடைய விளைவாகத்தான் மனிதர்கள் பிற்காலத்தில் தோன்றியிருக்காங்க. அப்படி அந்த மனித இனம் தோன்றி வாழ்ந்து பல சிறப்பான மாற்றங்களை கொடுத்த அந்த இடம் பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழகம். அதற்கான ஒரு நல்ல தட்பவெப்ப நிலை இங்கே இருந்திருக்கு அப்படின்றதுனால தான் இதெல்லாம் உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே அந்த காணொலியில் வந்து சொல்லியிருப்போம். அப்படிப்பட்ட அந்த காலகட்டத்திற்கு பிறகு மனித இனம் தோன்றி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பித்த அந்த காலகட்டங்களில் மனிதர்கள் அவங்களுக்கு ரொம்ப அத்தியாவசியமான தேவையாக இருந்த உணவு தேடலை ரொம்ப பெரிய விஷயமாக வந்து எடுத்துகிட்டு அவங்க தேடி இருக்காங்க. ஏன்னா சாப்பாடு வேணும் இல்லையா, தண்ணி மிகப்பெரிய ஆறுகள் இருந்ததுனால அதுலேருந்து தண்ணியை எடுத்துக்கிட்டாங்க. காற்று ரொம்ப எளிமையாக வந்து கிடைச்சிது, நிறைய மரங்கள் இருந்தது. மலைப்பகுதிகளில் தான் அன்றைக்கு மனிதர்கள் வாழ்ந்தாங்க. ஆனால் உணவு அப்படின்ற ஒன்று தான் வந்து ரொம்ப கடினமான ஒன்றாக இருந்தது கிடைக்கிறது.
அந்த
உணவு தேடலுக்காக தான் வந்து ஒரு கூட்டம் கூட்டமாக வந்து மனிதர்கள் காடு மலைகளில் அலைஞ்சிருக்காங்க. ஏன்னா அப்போ வந்து விவசாயம் கிடையாது, நிலப்பகுதிகள் கிடையாது. அதனால் அதிகமாக மலைகளில் தான் வந்து தஞ்சம் புகுந்து அங்கே வந்து வாழ்ந்திருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த மலைகளில் அங்கிருந்த காடுகளில் ஒரு நாடோடி வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க. அவங்களுடைய ஆடை அப்படின்றது எதுவுமே கிடையாது. அதே மாதிரி அவங்களுக்கான உணவு இங்கே கிடைக்குன்ற எந்த உறுதியும் கிடையாது. அதனால் அவங்க பாட்டுக்கு என்ன பண்ண நடந்து போகிற போக்கில் போயிட்டே இருந்தாங்க. எங்கெல்லாம் வந்து பழங்கள் கிடைச்சதோ, எங்கெல்லாம் வந்து தானியங்கள் கிடைச்சோ அதெல்லாம் வந்து எடுத்து சாப்பிட்டுட்டே போனாங்க. இந்த பழைய கற்காலத்தில் ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த விலங்குகளை கொன்று சாப்பிடுகிற அந்த வழக்கம் வந்து பின்னால் தான் வந்து உருவாகுது. முதல்ல அவங்களுக்கு அப்படிலாம் சாப்பிட்ணுன்னே தெரியல. அதனால் பழங்களை, காய்கறிகளை, அப்போ கிடைச்ச அந்த தானியங்களை அதெல்லாம் வந்து சாப்பிட்ருக்காங்க. பின்னால் தான் வந்து ஒரு மிருகம் இன்னொரு மிருகத்தை அடித்து சாப்பிட்றத பார்த்து, ஓ இப்படி கூட நம்ம சாப்பிட்லாம் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணியிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் வந்து மனிதன் பிறகு வந்து எந்த உணவுமே கிடைக்கல. அவனும் அலைஞ்சு அலைஞ்சு தேடி பார்க்குறான், பழங்களை வந்து கிடைக்கல, காய்கறிகள் கிடைக்கல, இல்லை போதலை. அதாவது நிறைய பேர் கூட்டம் கூட்டமாக போகும்போது அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த சாப்பாடு வந்து பற்றாக்குறை ஏற்படுது. அந்த சமயத்தில் தான் வந்து வேட்டையாடக்கூடிய அந்த நிலையை அவன் வந்து மனிதன் வந்து அடையிறான். இந்த காலகட்டத்தை பழைய கற்காலம் சொல்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் அப்படி வேட்டையாடின அந்த மிருகங்களை அதை கிழிப்பதற்கும் அதை வந்து பதப்படுத்துறதுக்கும் வந்து கற்க கருவிகளை வந்து பயன்படுத்துகிறாங்க. அந்த கற் கல்லாலான அந்த கருவிகளை வந்து எந்த விதமான மாற்றத்துக்கும் அவங்க உட்படுத்தலை, எப்படி இருக்கோ அதை அப்படியே பயன்படுத்துகிறாங்க. அது குறிப்பிட்ட வகை கற்களை தான் வந்து பயன்படுத்தியிருக்காங்கிறது நினைவில் வச்சுங்க. அந்த கற்களுக்கு பேர் வந்து குவார்ட்டர் சைட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த வகை கற்களை மட்டும்தான் வந்து அதிகமாக பழங்காலத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. ஏன் அதை பயன்படுத்துனாங்க அப்படின்னா அது ரொம்ப கூர்மையானதாக இருந்திருக்கு. அதே மாதிரி ரொம்ப பளபளப்புடைய கற்களாக அந்த கற்கள் இருந்திருக்கு. ஒரு சிலர் அதை பயன்படுத்தின பிறகு அதே மாதிரி கற்களை பயன்படுத்தக்கூடிய வழக்கம் வந்து அந்த காலத்தில் இருந்து தொடர்ந்து இருந்துட்டு வந்திருக்கு. சரி, இந்த பழைய கற்காலத்தை சார்ந்த மனிதர்கள் இந்தியா முழுக்க வந்து பல இடங்களில் வந்து வாழ்ந்திருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் நம்முடைய தமிழர்கள் எந்த இடங்களில் வாழ்ந்தாங்க அப்படின்றத நம்ம ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய தகவல்கள் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா குறிஞ்சி நிலம் என்று சொல்லப்படக்கூடிய மலையும் மலை சார்ந்த இடங்களில் வாழ்ந்திருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர், கிழக்கு தொடர்ச்சி ம மலைத்தொடர் அந்த பகுதிகளில், அதுவும் குறிப்பாக வந்து வேலூர் மாவட்டம் வாலாஜாப்பேட்டைக்கு பக்கத்தில் கொற்றவை ஆற்று அந்த சமவெளியில், அதே மாதிரி ஆரணி ஆற்று சமவெளி பகுதிகளில் நிறைய இடங்களில் வந்து பழைய கற்காலத்து மனிதர்கள் தமிழர்கள் வாழ்ந்ததற்கான அடையாளங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திருவள்ளூர் மாவட்டம் அதை சார்ந்து இருக்கக்கூடிய பூண்டி, அப்புறம் அத்திரப்பாக்கம், நெய்வேலி மற்றும் வடமதுரை, இந்த மாதிரி பல இடங்களில் நம்முடைய தமிழர்கள், பழங்கற்கால தமிழர்கள் வாழ்ந்ததற்கான அடையாளங்கள் இருக்குது அப்படின்றத ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. சென்னையில் பல்லாவரம் அந்த மலையை ஒட்டிய பகுதிகளில் நிறைய இடங்களில் வந்து அந்த பழைய கற்கால மனிதர்கள் வாழ்ந்ததற்கான அடையாளங்களை கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பாலாறு ரெண்டாக பிரிந்து செல்லக்கூடிய அந்த பகுதிகளில் நிறைய மனிதர்களுடைய அந்த காலடி தடங்கள், அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து மிருகங்களை அவங்களோட வந்து வச்சுருந்துருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கை சூழலோடு சேர்த்து அந்த மாடு ஆடு மாடையும் வந்து வளர்த்துருக்காங்க அப்படின்றதுக்கான அடையாளங்கள்லாம் வந்து கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. அந்த பாலாற்று கரைகளில் மனிதர்கள் வாழ்ந்ததுக்கான அடையாளங்களை ஆய்வு செய்த போது தான் ஒன்று தெரிஞ்சது. அங்கே இருக்கக்கூடிய அந்த காலடி தடங்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் முதல் ரெண்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு வரை அங்கே பாலாறு ஓடி இருக்குது. அந்த பாலாற்றங்கரையில் மக்கள், அதாவது பழைய கற்காலத்து மக்கள் பெருமளவு வாழ்ந்திருக்காங்க அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் மாட்டினுடைய நீள்வட்ட வடிவிலான பதினேழு காலடி தடங்கள் மூணு மீட்டர் ஆழத்தில் பழைய கற்கருவிகளோடு அங்கே வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் இங்கே மனிதர்களும் அதோட விலங்குகள், அவங்க வளர்த்த விலங்குகளும் வந்து வாழ்ந்ததற்கான அடையாளங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்தியாவிலே இது போன்ற அடையாளங்கள்லாம் வந்து அதிகமாக கிடைச்சது பார்த்திங்கன்னா, அந்த தடயங்கள் கிடைச்சதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டுன்றதை நம்ம மறந்துடக்கூடாது. குறிப்பாக வந்து மிகப்பெரிய மலைன்னு சொல்லக்கூடிய இமயமலை பகுதிகளில் ஏன் அது போலலாம் கிடைக்கல அப்படின்னா, ஏன்னா இமயமலை அப்படின்றதே வந்து பிற்காலத்தில் வந்து உருவானது தான். பழங்காலத்தில், அதாவது பூமி உருவான காலகட்டத்தில் இமயமலையோ அதை ஒட்டி இருக்கக்கூடிய விந்திய மலை அது போன்ற பெரிய பெரிய மலைகள்லாம் வந்து கிடையாது. பருவநிலை மாற்றம் இன்றைக்கி எப்படி வந்து பெரிய பாதிப்பு உருவாக்குதோ அதே போல் அன்றைக்கு வந்து இந்த பூமியினுடைய நிலை மாற்றம், அதனால் வந்து கடலுக்குள்ளே இருந்த அந்த மலைப்பகுதி பிறகு வந்து மேலே வந்ததுன்னு சொல்கிறாங்க. அது சிந்து சமவெளி நாகரிக ஆராய்ச்சியாளர்கள் பண்ண நிறைய ஆய்வுகள் மூலமாக கண்டுபிடிச்சது என்ன அப்படின்னா, அந்த மலைப்பகுதிகளில் கடல்வாழ் உயிரினங்களுடைய எலும்புக்கூடுகள் இருந்ததாக சொல்கிறாங்க. இது மூலமாக இமயமலை அப்படின்றது ஒரு காலத்தில் கடலுக்குள்ளே இருந்தது தான், பின்னால் தான் வெளியே வந்து இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய பகுதியாக இருக்கின்றதெல்லாம் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இந்த பகுதிகளில் குறிப்பாக வந்து தமிழக பகுதிகளில் என்ன மாதிரியான கருவிகளை எல்லாம் பயன்படுத்தினாங்க, அந்த பழைய கற்கால கருவிகள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த க அந்த பழைய கற்களை என்ன மாதிரி கருவிகளாக பயன்படுத்தினாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கை கோடாரிகள், அதே மாதிரி முக்கோண வடிவிலான கை கோடாரிகளாகவும் இதய வடிவிலான கை கோடாரிகளாகவும், அதே மாதிரி கரண்டியாக பயன்படுத்தியிருக்காங்க, வெ சின்ன சின்ன வெட்டுக்கத்தியாக பயன்படுத்தியிருக்காங்க, அதே மாதிரி சாப்பிட்ற தட்டாக பயன்படுத்தியிருக்காங்க, மரத்தை இழைக்கக்கூடிய உளியாக பயன்படுத்தியிருக்காங்க.
வெட்டுக்கத்தியாக பயன்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி கற்களையே வந்து அதனுடைய வடிவம், அதாவது நல்ல கூர்மையாக இருக்கிற மாதிரி கல்லாக பார்த்து எடுத்து அதை இது போன்ற பொருட்களாக பயன்படுத்தியிருக்காங்க. இந்த கருவிகள்லாம் வந்து அதிகமாக எதுக்கு பயன்படுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, விலங்குகளுடைய இறைச்சியை கிழிக்கிறதுக்கும், தோல் உரிக்கிறதுக்கும், அதே மாதிரி மரப்பட்டைகளை சீவறதுக்கும், ஈட்டி போன்ற கருவிகளை வந்து செய்கிறதுக்கான அந்த அடிப்படை அந்த நிலையை வந்து அடையிறதுக்கும் தான் வந்து இந்த கற்களை வந்து அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. இதை எங்கெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா மீண்டும் ஒரு முறை நினைவுக்காக சொல்லிக்கிறேன். பல்லாவரம், அக்கரப்பாக்கம், பூண்டி, வடமதுரை, குடியம், பரிக்குளம், புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருமயம், இந்த மாதிரி இடங்கள்ல, அதே மாதிரி குடும்ப கொண்டான் அப்படின்ற இடத்துல, சோழக்கம்பட்டி, ரகுநாதபுரம், இந்த மாதிரி பல இடங்கள் தமிழ்நாட்டில் நம்ம சுற்றி சுற்றி நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா எல்லா மாவட்டத்துலேயுமே பழங்கால தமிழர்கள் வாழ்ந்ததற்கான, குறிப்பாக வந்து பழைய கற்கால க கருவிகளை பயன்படுத்தின அந்த பழந்தமிழர்கள் வாழ்ந்ததுக்கான அடையாளம் நிறைய இடங்களில் வந்து இருக்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி கரூர் மாவட்டத்தில், தஞ்சை மாவட்டத்தில், தஞ்சை மாவட்டம் வள்ளம்புதூர், சாணூரம்பட்டி, செங்கிப்பட்டி, இந்த மாதிரி ஊர்களில், அரியலூர் மாவட்டத்தில் செந்துறை வட்டத்தில் பாசாலம், நல்லாம்பாளையம், செந்துறை, தாமரைப்பூண்டி, இந்த மாதிரி இடங்கள்ல, இந்த மாதிரி நம்ம தேடி பார்த்தோம்னா பல ஊர்களில் பழைய கற்காலத்தை அடையாளப்படுத்தக்கூடிய நிறைய சான்றுகள் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம்.
சரி, இப்படியே வந்து
வந்து பல காலகட்டங்கள் போயிட்டுருக்கு. அப்போ தான் ஒரு அதிசயமான கண்டுபிடிப்பு நிகழுது. அதுதான் வந்து நெருப்பு அப்படின்ற ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க. இது பழைய கற்காலத்துடைய பிற்பகுதியில் தான் வந்து நெருப்பை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த நெருப்பு எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, காட்டில் மலைகளில் சுற்றி தெரியும் போது அங்கே ரெண்டு மூங்கில் உரசும் போது நெருப்பு உருவாகிறத பார்க்குறாங்க. அங்கே ரெண்டு மூங்கில் துண்டுகளை வச்சுக்கிட்டு இவங்களும் வந்து அதே போல் உரசி பார்க்குறாங்க. அதை பல விதங்களில் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ தான் வந்து மரக்குச்சியை கடைஞ்சி தீயை உருவாக்குற அந்த தீக்கடை கோல் அப்படின்ற ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பாறைகள் ஒன்றோட ஒன்று மோதி விழும்போது வரக்கூடிய நெருப்பை பார்க்குறாங்க. அதே மாதிரி இவங்களும் என்ன பண்ணுறாங்க, இந்த சிக்கிமுக்கி அப்படின்ற ஒரு வகை கல், நிறைய கல் முயற்சி பண்ணுறாங்க. அதில் சிக்கிமுக்கி கல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கல்லை உரசும் போது நெருப்பு வர்றதை பார்க்குறாங்க. அதை வச்சுக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த செடி கொடியெல்லாம், காஞ்ச செடி கொடியெல்லாம் ஒன்றா சேர்த்து அதை பற்ற வச்சு அதன் மூலமாக வந்து குளிர் காஞ்சிருக்காங்க. அந்த குளிர்லேருந்து தன்னை தற்காத்து கொள்வதற்கு அது பெரிய உதவியாக இருந்திருக்கு. ஏன்னா அந்த காலத்தில் ஆடைகள் கிடையாது. அதற்கு பிறகு தான் பின்னால் இலை தழைகளை எல்லாம் உடுத்துறாங்க. அப்படி உடுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக நாகரிக வளர்ச்சி அடைகிறாங்க. அதே சமயத்தில் தான் வந்து அந்த குளிர்லேருந்து பாதுகாக்க பெருமளவு உதவியாக குளிர்காலங்களில் இந்த நெருப்பு தான் பயன்பட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் வேறு எதுக்கெல்லாம் அந்த நெருப்பை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா, தேனீக்களை விரட்டுறதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி உணவை சேகரித்து கொண்டு வந்த பிறகு அதை வந்து வேக வச்சு சாப்பிட்றதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா அந்த காடுகளில் தீப்பற்றி எரியும் போது இந்த பழங்கள் காய்கறிகள்லாம் வந்து அப்படி நெருப்பில் பொசுங்குது. சாப்பிட்றதுக்கு வேறு எதுவுமே இல்லைன்னா அதை தானே எடுத்து சாப்பிட்ணும். அப்படி அதை சாப்பிடும்போது அது சுவையாக இருந்திருக்கு. அதே மாதிரி இவங்களே வந்து சுட்டு சாப்பிட்ருக்காங்க. அதே மாதிரி அந்த காடுகள் எரியும் போது மிருகங்கள்லாம் கூட அதில் எரிஞ்சு எரிஞ்சு போயிருக்கு. அப்படிப்பட்ட அந்த மிருகங்கள் சாப்ப வேறு சாப்பிட்றதுக்கு வழி இல்லைன்றதுனால அதை எடுத்து மனிதன் சாப்பிட்டு அந்த ருசி கண்டதுனால அதே போல் மனிதன் வந்து நெருப்பில் வாட்டி சாப்பிட்ருக்கலாம். இப்படி மனிதர்கள் படிப்படியாக தன்னுடைய உணவு முறையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வராங்க. அதற்கு அடிப்படையாக இந்த நெருப்பினுடைய கண்டுபிடிப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பழம், காய்கறி, இந்த மாதிரி பச்சையான இறைச்சி இந்த மாதிரி தான் சாப்பிட்டு இருந்திருக்காங்க. நெருப்பு வந்த பிறகு நல்ல வெந்த இறைச்சியை சாப்பிடக்கூடிய மனிதர்களாக, அதே மாதிரி தேன் எடுக்கக்கூடிய, ஏன்னா தேனியை விரட்டுறதுக்கு நெருப்பு கண்டுபிடிச்சாச்சு. அதனால் ரொம்ப எளிமையாக தேன்கிட்ட போயிட்டு அந்த தேனை எடுத்து சாப்பிட்ற அந்த வழக்கத்தையும் மனிதர்கள் கொண்டு வந்திருக்காங்க. இது எங்கெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் விழுப்புரம், வேலூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, புதுக்கோட்டை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, நீலகிரி இந்த மாதிரி பகுதிகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா எல்லாம் மலைப்பாங்கான பகுதிகள். இந்த பகுதிகளில் நிறைய குகைகள் வேறு இருந்தது. அதனால் மனிதர்கள் தங்குறதுக்கும் வசதியாக இருந்தது. அவங்களுக்கு தேவையான உணவும் அதை சுற்றி கிடைச்சதுனால மனிதர்கள் அங்கே அதிகமாக வாழ்ந்தாங்க. தீ மூட்டி தங்களையும் பாதுகாத்துக்கிட்டாங்க. தங்களுக்கான உணவையும் அதை பக்குவப்படுத்தி சாப்பிட்றத கற்றுக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஆற்றங்கரை ஓரத்தில் தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அங்கே வந்து விலங்குகளுடைய தொல்லை இருந்தது. அதே மாதிரி எல்லா சூழல்லையும் அங்கே இருக்க முடியல, மழை காலத்தில் அங்கே இருக்க முடியாதுன்றனால குகைகளை தேடி வர ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அந்த குகைகளில் வாழ ஆரம்பித்த காலகட்டத்தில் தான் விலங்குகளுடைய படங்களை அந்த குகையில் வரையக்கூடிய அந்த அடுத்த கட்ட வளர்ச்சி நிலையை பழைய கற்காலத்திலே மனிதர்கள் தொடங்கியிருக்காங்க. சரி, இந்த பாறைகளில் குகைகளில் அவங்க ஓவியம் வரைஞ்சாங்களே, எதை வச்சு ஓவியம் வரைஞ்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கூர்மையான கற்கருவிகளை வச்சு வரைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி எலும்பு, கொம்பு இதெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு ஒரு குழி மாதிரி உருவாக்கி அதில் விலங்குகளுடைய ரத்தம், கொழுப்பு, அதே மாதிரி நல்ல வண்ணமயமாக இருக்கக்கூடிய மண் இதெல்லாம் பயன்படுத்தி வந்து ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. அப்போது இருந்த வண்ணங்கள்லாம் பார்த்திங்கன்னா கருப்பு, வெள்ளை, சிவப்பு, மஞ்சள் இந்த மாதிரி வண்ணங்கள் தான் வந்து அந்த காலகட்டத்தில் ஓவியங்கள் வரைகிறதுக்காக பழங்கற்கால மனிதர்கள்லாம் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி கை விரல்களை வச்சு ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. விலங்குகளுடைய அந்த மயிர் வச்சு வரைஞ்சிருக்காங்க. இல்லைன்னா வாயில் வந்து வண்ணங்களை வச்சுக்கிட்டு அதை ஊதி அந்த பாறைகளில் பல வண்ண ஓவியங்களாக வர்ற மாதிரி வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பொழுதுபோக்காக நல்ல நடனம் ஆடுறது, அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியான அந்த குழு நடனம், தனிப்பட்ட நடனம், இதெல்லாம் வந்து அந்த குகைகளில் பொழுதுபோக்காக அந்த காலத்திலே வந்து மனிதர்கள், நம்முடைய தமிழர்கள் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம நினைவில் வச்சுக்கணும். இவ்வளோலாம் நாகரிகம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சிருக்கு. அப்போ வந்து குடும்பம் குடும்பமாக அங்கே மனிதர்கள் வாழ்ந்தாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. குகைகளில் மனிதர்கள் வாழ்ந்தாங்க. ஏன் அப்படின்னா ஆதி காலத்தில் ஆற்றங்கரை ஓரத்தில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் மரக்கிளைகளில் வச்சாங்க. அதுக்கப்புறம் பல இடங்களில் மாறி மாறி எங்கேயுமே வந்து பாதுகாப்பு இல்லைன்னு தான் குகைக்கு வராங்க. குகைக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் சில குகைகள்லாம் ரொம்ப பெருசாக இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் மேலே தங்கக்கூடிய குகைகள்லாம் வந்து தமிழ்நாட்டில் வந்து இருந்திருக்கு. அப்படிப்பட்ட அந்த குகைகளில் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க. ஆனால் அப்போ குடும்பம் அப்படின்ற அமைப்பெல்லாம் கிடையாது. ஒரு பாதுகாப்புக்காக எல்லாம் ஒரே குழுவாக இருந்திருக்காங்க. இப்போ மழை பெய்யும்போது ஆடெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு குழுவாக வந்து ஒரு பாறைக்கு கீழே வந்து ஒதுங்கும், குகைகளில் ஒதுங்கும். அதே மாதிரி மாடுகள்லாம் குழுவாக வந்து ஒதுங்கும். அதை பார்த்து மனிதனும் கூட என்ன பண்ணால், நம்மெல்லாம் கூட ஒரே இடத்துல இருக்கலாம் போல், நம்மளும் பாதுகாப்பான ஒரு இடத்தை நோக்கி போகலான்ற மாதிரி ஒரு குழுவாக போயிருக்கலாம். அப்படி போனதானே தவிர குடும்பம் அன் என்கிற அந்த அமைப்பு முறை பழைய கற்காலத்தில் உருவாகவில்லை. மனிதர்கள் இவ்வளோ அதிகமாக தங்கக்கூடிய குகைகள்லாம் வந்து நிறைய இருக்குதுன்னு சொன்னீங்களே, அந்த மாதிரி ஏதாவது உதாரணத்துக்கு சில குகைகளை சொல்லுங்கள் அப்படின்னா, முக்கியமான ஒரு குகை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குடியம் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய குகை. இது கூனிப்பாளையம் அப்படின்ற பகுதியை ஒட்டி இருக்குது. பொன்னேரி வட்டம், திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பழைய கற்கால மனிதர்கள் தங்கியிருந்த பதினாறு பாறை மறைவிடங்கள் வந்து இருக்குது. அதாவது குகை பகுதி இருக்குது. இதனுடைய அந்த இதை எப்போ கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு அந்த காலகட்டங்களில் இப்படிப்பட்ட அந்த குகைகள்லாம் இருந்திருக்கு. இங்கே வந்து பழங்கால மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கிறாங்க. யார் கண்டுபிடிச்சது அப்படின்னா ராபர்ட் ப்ரூஸ் புட் அப்படின்றவர் தான் வந்து இதை கண்டுபிடிக்கிறாரு. அவங்களுடைய குழு வில்லியம் கிங் உள்ளிட்ட அவங்களெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு அங்கே போயிட்டு அந்த குகைகளில் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. இந்த குடியம் குகை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த குகை பார்த்திங்கன்னா பூண்டிக்கு மேற்கு புறமாக பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய அல்லிக்குழி மலைத்தொடரில் தான் இந்த குகைகள் பதினாறு குகைகளும் இருக்குது. இதில் ஒரு மணச்சம்மன் அப்படின்ற ஒரு குகை இருக்குது. அது என்ன சிறப்பு அப்படின்னா சுமார் நூறு அடி உயரத்துக்கு இருக்கக்கூடிய மிக ஒரு உயரமான ஒரு குகை அது. கிட்டத்தட்ட வந்து நூறு பேர் வந்து அதற்கு அடியில் வந்து தங்கி வாழலாம். அப்படிப்பட்ட அந்த குகை பகுதியாக அது இருந்திருக்கு அப்படின்றத இந்த ராபர்ட் ப்ரூஸ்புட் அவனுடைய குழுவினரோடு போயிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட பல குகைகள் தமிழ்நாடு முழுக்க இருந்திருக்கு. அதில் தான் வந்து நம்முடைய பழங்கால தமிழர்கள் மழையிலிருந்தும் வெயிலிருந்தும் தங்களை பாதுகாத்து கொள்வதற்காக அங்கே போய் தங்கியிருக்காங்க. அங்கே தான் இது போன்ற ஓவியங்கள்லாம் வந்து வரைஞ்சிருக்காங்க. சரி, இந்த காலகட்டத்தில் என்ன மொழி பேசுனாங்க, அந்த மனிதர்களை வந்து என்ன மொழி பேசுனாங்க, தமிழ்நாட்டில் தான் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்கிறோம். என்ன மொழி பேசுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போது ஒரு குறிப்பிட்ட மொழி அப்படின்ற ஒன்றெல்லாம் வந்து உருவாகலை. அந்த காலகட்டத்தில் இருந்த மொழியை வந்து இயற்கை மொழின்னு சொல்லுவாங்க. அதாவது இயற்கையில் கேட்கக்கூடிய மொழிகளை அப்படியே வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இயற்கையான அந்த உணர்ச்சி, மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அந்த உணர்ச்சியை அப்படியே வந்து ஒலிகளாக வந்து மாற்றி அவங்க உச்சரிச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்கள சுற்றி இருந்த விலங்குகள், பறவைகள், அதனுடைய ஒலிகளை எல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த ஒலிகளில் உணர்ச்சி ஒலி, விழி ஒலி, ஒப்பொலி, இந்த மாதிரிலாம் வந்து பல ஒலிகளை நம்முடைய ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சு அதை விளக்கியிருக்காங்க. இப்போ உணர்ச்சி ஒலி அப்படின்னா என்னது நமக்கு தெரியும் இல்லையா? ஆ அப்படின்னு க கத்துறது, ஈ அப்படின்னு சொல்கிறது, உ, ஓ, ஐ அந்த மாதிரி சொல்லக்கூடியதெல்லாம் வந்து உணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய ஒலிகளாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏ இங்கே பாரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த ஏ அப்படின்னு சொல்கிறது, ஏன்னு சொல்கிறது, ஓ அப்படின்னு சொல்கிறது, இந்த மாதிரி ஒலிகள்லாம் வந்து ஒருவரை அழைப்பதற்காக, ஒருத்தரை திரும்பி பார்க்க வைக்கிறதுக்காக எழுப்பக்கூடிய ஒலிகள். இந்த ஒலிகள்லாம் இன்றைக்கி கூட இருக்குன்றது நம்ம கவனித்து பார்த்தோன்னா தெரியும். ஏன் இத்தனை ஆண்டுகள் கழித்தும் இந்த ஒலி நம்மோடு இருக்குது அப்படின்னா, இது பழங்காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தின ஒலி. அதே மாதிரி குக்கு, கோகோ அப்படின்னு சொல்லக்கூடியது, அதே மாதிரி சி அப்படின்னு சொல்கிறது, தூ அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் வந்து நம்முடைய உணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய மொழியாக இன்றைக்கு வரைக்கும் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் நம்முடைய தொல் பழங்கால கற்காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் தொடங்கி தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துறதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ஒலிகள் எல்லாம் அதிகமாக எங்கேருந்து எடுத்தாங்கன்னா, பறவைகள் கிட்ட இருந்தும் விலங்குகள் கிட்ட இருந்தும் அது எழுப்பக்கூடிய ஒலியிலிருந்து தான் எடுத்திருக்காங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைந்து இன்றைக்கு ஒரு நல்ல நாகரிகமான ஒரு பண்பட்ட மொழியாக, தமிழ் மொழியாக இன்றைக்கு உலகெங்கும் பல கோடி மக்கள் பேசக்கூடிய ஒரு மொழியாக மாறி. சரி, இந்த பழங்காலத்தில் பழைய கற்காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் தான் குமரிக்கண்டத்தில், குறிப்பாக இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த தமிழக பகுதியில் வாழ்ந்த மனிதர்கள் தான் பிற்கால பிற்காலத்தில் பார்த்திங்கன்னா கடல் கோளால் பிரிஞ்சு வெவ்வேறு நாடுகளில் வாழ ஆரம்பிக்கிறாங்க. தென்னாப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, இலங்கை, ஜாவா தீவு, மடகஸ்கர் இந்த மாதிரி பகுதிகளில் வெவ்வேறு இடங்களில் வந்து பிரிஞ்சு போகிறாங்க. அங்கே உணவு தேடி அப்படியே நடந்து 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 வெவ்வேறு நாடுகளுக்கு போகிறாங்க. ஏற்கனவே நான் முன்ன காணொலியில் சொல்லியிருந்தேன், இந்த பங்கையா, கோண்டுவானா போன்ற தகவல்கள்லாம் சொல்லியிருந்தோம். அப்போல்லாம் நாடுகள்ன்றது ரொம்ப தொலை தொலைதூரத்தெல்லாம் கிடையாது, பக்கத்து பக்கத்துலேயே தான் இருந்தது. அதனால் இவங்கெல்லாம் வந்து அந்த பக்கத்து நாடுகளில் நடந்து நடந்து அங்கே உணவு தேடி வெவ்வேறு நாடுகளுக்கு போயிட்டு ஒரு காலகட்டத்துக்கு பிறகு திரும்ப முடியாத நிலையில் அங்கங்கேயே தங்கி வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி வாழ்ந்தவங்களுடைய அந்த வாரிசுகள் தான் இன்றைக்கு வெவ்வேறு மொழி பேசக்கூடியவர்களாக, வெவ்வேறு கலை கலாச்சாரம் பண்பாடு மிக்கவர்களாக வாழ்ந்துட்டு இருக்காங்கன்றதை ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. இது எப்படி உறுதியாக சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த மரபியல் ரீதியான ஆய்வுகள்லாம் வந்து தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்காங்க. அப்படி மரபியல் ரீதியான ஆய்வுகள் நிகழ்த்தும் போது வேறு நாட்டில் இருக்க ஒருத்தருடைய அந்த மரபணுவும் நம்ம நாட்டில் இருக்க ஒருத்தருடைய, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கிற மரபணுவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குன்றாங்க. ஆஸ்திரேலியாவில் இருக்க ஒருத்தருடைய மரபணு நம்ம தமிழ்நாட்டில் இருக்க ஒருத்தருடைய மரபணுவோடு ஒத்து போகுதுன்றாங்க. எப்படி இது சாத்தியம் அப்படின்னா, எல்லாருமே குமரிக்கண்டத்தில் பிறந்து வளர்ந்து வாழ்ந்த இனம். பழைய கற்காலம், புதிய கற்காலம், உலோக காலங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் அடைஞ்சு சங்க காலத்தில் வாழ்ந்து அதற்கு பிறகு அப்படியே வந்து பிரிந்து போன இனங்களுடைய தொடர்ச்சி தான், அவங்களுடைய வாரிசுகள் தான் அப்படின்றதுனால இதெல்லாம் வந்து ஒத்து போகுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போது இந்த ஒட்டு மொத்தமாக எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த பழைய கற்காலம் அப்படின்றது பதப்படுத்தப்படாத இயற்கையாக கிடைத்த கற்களை கொண்டு மனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொண்ட காலகட்டம். இதற்கு அடுத்து நம்ம பார்க்க போகிற காணொலியில் புதிய கற்காலம் என்று சொல்லப்படக்கூடிய காலகட்டம்ன்றது என்னது, அதில் எப்படிப்பட்ட மாற்றங்கள்லாம் நடந்தது, அந்த மாற்றங்களை தமிழர்கள் எப்படி கையாண்டாங்க, அது மூலமாக எப்படி வாழ்க்கையை மேம்படுத்திட்டாங்க, எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். தொடர்ந்து அடுத்த வீடியோவுக்காக காத்திருங்கள். நன்றி நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban.